ஆட்சியில் இருக்கும் அரசியல்வாதிகளின் குழந்தைகளை அரசு பள்ளிகளில் சேர்ப்பதை கட்டாயமாக்கினால் அரசு பள்ளிகளின் தரம் மேலும் உயரும் என எண்ணுகிறீர்களா? இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறீர்கள் என்ற கேள்விக்கு மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இந்த மாதிரிப்பட்ட பிள்ளைகளெல்லாம் தனியார் பள்ளிக்கூடத்தில் இங்கிலீஷ் மீடியம் மற்ற மொழிகளெல்லாம் படிக்கிறாங்க. ஆனால் த ஏழை எளிய மக்கள் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பொருளாதார வசதி கிடையாது. அவங்களுக்கு எல்லா வசதியும் இருந்து அவங்க இப்படி பண்ணதுனால இப்போ ஏழை எளிய மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால அரசியல்வாதி பிள்ளைகள், அரசு அதிகாரி பிள்ளைகள் எல்லாமே சேர்ந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க தான் நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன். இது இப்படி வந்து அரசாங்கம், தமிழக அரசு வந்து இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு நான் பொதுமக்கள்கிட்ட சொல்லவும் செய்கிறேன், கேட்டுக்கிறேன்.
நம்முடைய தமிழகத்திலும் உலக அளவிலும் அரசியல் பொறுப்பில் இருக்கக்கூடிய மந்திரியாகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், இவர்களுடைய குழந்தைகள் அனைவரும் அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய சட்டத்தினை இயற்றப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய கஷ்டங்கள் என்று புரியும், அடிப்படை வசதிகள் எப்படி என்று தெரியும், ஆசிரியர்களை எப்படியெல்லாம் நியமிக்க வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதன் மூலம் மக்களுடைய அடிப்படை வசதிகளும் உயர்வடும் மற்றும் இந்த மூன்று மொழி கற்றுப்பதற்கான நன்மைகளும் இந்த இவங்கள் தெரிந்து கொள்வார்கள்.
அரசு பள்ளிகளில் நல்ல பாடத்திட்டங்கள் தான் இருக்குது. இருந்தாலும் அரசு பள்ளியில் அரசியல்வாதிகள், இன்ஜினியர் குழந்தைகள்லாம் இங்கே படிக்க அனுப்ப மாட்டாங்க. அங்கேயே ப்ரைவேட்டு ஸ்கூல்லேயே அனுப்புவாங்க. அங்கே நல்ல வேலை வாய்ப்புகள், அதை படித்தோன்னா அந்த வெளிநாட்டில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குதுன்னு ப்ரைவேட் ஸ்கூல்லேயே படிக்க வைக்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படிக்க அனுப்ப அனுப்ப மாட்டாங்க. இதை பா பாடத்திட்டங்களும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறனால இங்கே அனுப்பலை. அதனால் எல்லோரும் எல்லா குழ குழந்தைகளும் பெரிய அரசியல்வாதிகள், இன்ஜினியரு, டாக்டர் அவங்க குழந்தைகளும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா நல்ல கவர்மெண்ட்டு ஸ்கூலில் நல்லா பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இப்பொழுது வந்து இந்த அரசு அரசு வேலை ப பார்ப்பவர்களுடைய பிள்ளைகளை வந்து அரசு பள்ளிகளிலே சேர்க்கும்போது அரசு பள்ளிகளுடைய தரமும் உயரும். ஏழை மா ஏழைகளுடைய அவங்களுடைய த ஏழைகளோடு சேர்ந்து படிக்கும்போது அவங்களுடைய படிப்புடைய தர தரத்தையும் கூட்டுறதோடு மட்டும் இல்லாமல் அரசு பள்ளியுடைய மாணவர்களுடைய சேர்க்கையும் அதிகப்படும்.